அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே எல்லோருக்குமே தெரியும், இந்த மத்திய கிழக்கு நாடுகள், மத்திய கிழக்கு பகுதிகளிலே குறிப்பாக இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே போர் மூழ்கின்ற நிலை காணப்பட்டது. இதன் ஒரு அங்கமாக எல்லோருக்கும் தெரியும், இந்த சிரியா பகுதியில் அமைந்திருந்த இந்த ஈரானினுடைய தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருந்தது. இதில் 7 பேர் வரையிலே கொல்லப்பட்டிருந்தார்கள். 2 மிக முக்கியமான ராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டதனால் இதற்கு பதில் தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் தெரிவித்திருந்தது. அதற்கிணங்க தாக்குதலும் நடத்தி இருக்கின்றார்கள். அதற்கு பதில் தாக்குதலாக இன்று அதிகாலை அளவிலே இப்போது இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. இது இப்போது இந்த மத்திய கிழக்கு பகுதியிலே போர் பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த போர் பதட்டத்திற்குள்ளே இப்போது இலங்கையும் ஈடுபட போகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த மத்திய கிழக்கு பகுதிகளிலே குறிப்பாக இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதல், அதாவது இந்த பாலஸ்தீனத்தினுடைய பகுதியாக இருக்கின்ற காசா மீது இஸ்ரேல் பல காலமாக தாக்குதல் நடத்தி இருந்தது. இந்த காசாவுக்குள்ளே இருக்கின்ற போராளி அமைப்பாக இருக்கின்ற கமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே போர் பல காலமாக கிட்டத்தட்ட 4-5 மாதங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. என்னதான் இந்த போர் காசாவுக்குள்ள இருக்கின்ற ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக இஸ்ரேலும் போரிலே ஈடுபடுகின்ற என்று பார்க்கின்ற போது கொல்லப்படுவது முழுக்க இந்த காசா பகுதியிலே இருக்கின்ற மக்கள் தான், பாலஸ்தீனியர்கள் தான், அந்த காசா பகுதி வாழ் மக்கள் தான் அதிகமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 40,000 கடந்து விட்டது. இதிலே போரினால் தான் குழந்தைகள், அதே போன்று முதியவர்கள், பெண்கள் என்று எல்லோருமே கொல்லப்படுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது பட்டினி சாவினாலும் கொலை செய்யப்படுகின்றார்கள், கொல்லப்படுகின்றார்கள். உணவுக்காக வரிசையில் நிற்கின்றவர்கள் மீதெல்லாம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாக பல தகவல்கள் எல்லாம் ஊடகங்கள் வாயிலாக பார்த்திருந்தோம். அப்படி இருக்கின்ற போது இந்த தாக்குதலானது இப்போது திசை திரும்புகின்ற தன்மை காணப்படுகின்றது. இந்த திசை திரும்பல் காரணமாக இப்போது மூன்றாம் உலக மகா யுத்தம் கூட வெடிப்பதற்கான வாய்ப்புகள் விளிம்பு நிலையிலே இருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. எந்தெந்த நாடுகள் என்று பார்க்கின்ற போது இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான நிழல் போர் என்று இதை குறிப்பிடுவார்கள். இந்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் இதை நிழல் போராக குறிப்பிட்டு வந்தார்கள். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே இதுவரை காலமும் நிழல் போர் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இப்போது அது நேர் போராக, அதாவது நேர்முனை போராக, இரண்டு நாடுகளும் நேருக்கு நேர் நின்று மோதுகின்ற போராக திரிவடைய போகின்றது, மாறப்போகின்றது என்பதை இப்போது எல்லோருமே குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது சிரியாவிலே இருக்கின்ற ஈரானிய தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதிலே 7 அதிகாரிகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதிலே மிக முக்கியமான ராணுவ அதிகாரிகள் இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதற்கு பழி தீர்த்தே ஆவோம், பதிலடி கொடுத்தே ஆவோம் என்ற அடிப்படையிலே இந்த ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியிருந்தது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலிலே 300க்கும் அதிகமான ஏவுகணைகளும் ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இஸ்ரேலுக்கு பெரிய அளவிலே இழப்புகள் ஏற்படவில்லை. மாறாக இஸ்ரேல் அதை இந்த அயன் போம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஏவுகணைகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு கருவியை அல்லது ஏவுகணைகளை தாக்கி அழிக்கக்கூடிய இன்னும் ஒரு ஏவுகணையை பயன்படுத்தி அவற்றை தடுத்து விட்டார்கள். ஒரு சில தான் தங்களுடைய பகுதிகளுக்குள்ளே மேற்கு பகுதிகள் நோக்கி விழுந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அப்படி இருந்தாலும் எந்த சேதங்களும் ஏற்படவில்லை. மாறாக ராணுவ நிலையங்களிலே ஒரு சில சேதங்கள் ஏற்பட்டதாக இஸ்ரேலிய தகவல்கள் வெளியாகி இருந்தது. அப்படி இருக்கின்ற போது பல நாடுகளும் கண்டனம் தெரிவிக்கின்ற போது இப்போது இஸ்ரேல் தெரிவித்திருந்தது, ஈரான் மீது நாங்கள் பதில் தாக்குதல் நடத்தி ஆவோம் என்று தெரிவிக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஈரானினுடைய ராணுவ தளபதி குறிப்பிட்டிருந்தார், இஸ்ரேல் எங்கள் மீது பதில் தாக்குதல் நடத்துமாக இருந்தால் மிக பெரும் விளைவுகளை எதிர்கொள்வார்கள் இஸ்ரேல் என்பதை எச்சரிக்கையாக விடுத்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் இதுவரையிலே உலகம் பயன்படுத்தாத ஆயுதங்களை எல்லாம் நாங்கள் பயன்படுத்திவிட நேரிடும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை தெரிவிக்கின்ற போது இதுவரையிலே உலகம் பயன்படுத்தாத ஆயுதம், அதுவும் இஸ்ரேலிடம் இல்லாத ஆயுதமா இந்த ஈரானிடம் இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது இந்த ஈரானும் இந்த அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்றது மறைமுகமாக என்ற ஒரு பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது நாங்கள் இன்னும் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு முனையவில்லை என்று குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ஈரானினுடைய இந்த ராணுவ தளபதி இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார், இதுவரை காலமும் நாங்கள் அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கு முனையவில்லை, ஆனால் பதில் தாக்குதல் எங்கள் மீது இஸ்ரேல் தொடுக்குமாக இருந்தால் நாங்கள் அணு ஆயுதங்கள் பக்கமும் திரும்புவதற்கு எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் இந்த பதில் தாக்குதல் என்ற அடிப்படையிலே இந்த ஈரான் எச்சரித்திருந்தது. எனவே இந்த ஈரானுடைய எச்சரிக்கையானது மிக பெரும் அடியாக இருந்தது பல வல்லரசு நாடுகளுக்கு. உடனடியாக இந்த அமெரிக்கா, அதே போன்று பிரிட்டன், அதே போன்று இந்த நேட்டோ நாடுகள் எல்லாம் விரைந்து வந்து இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தார்கள். காரணம், இஸ்ரேல் தாக்கியே ஆவோம், பதில் தாக்குதல் அடித்தே ஆவோம் என்று சொல்லுகின்ற போது இந்த சியோனிசவாதிகள் எல்லாம் கடுமையாக அதை பதில் தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது அமெரிக்கா எச்சரித்திருந்தது, பதில் தாக்குதல் வேண்டாம், பதில் தாக்குதல் நடத்துகின்ற போது உலக மகா யுத்தம் ஏற்படும் நிலை காணப்படும். காரணம், ஒரு பாரிய இழப்பு ஏற்படுகின்ற போது அவர்களுக்கு ஆதரவாக பல நாடுகள் இருக்கின்றது, எங்களுக்கு ஆதரவான நாடுகளும் இருமுனையாக மாறி போகும், இஸ்ரேல் ஈரான் ஆதரவு நாடுகள் என்ற நிலை வந்துவிடும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தது. அப்படி இருந்தாலும் இந்த பிரிட்டனும் அமெரிக்காவும் குறிப்பிட்டிருந்தது, பதில் தாக்குதலாக பெரிய அளவிலே சேதங்களை ஏற்படுத்தாமல் ஏதோ ஒரு எச்சரிக்கையாக தாக்குதலை நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேல் இன்று அதிகாலை அளவிலே தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. எங்கு என்று பார்க்கின்ற போது அதுவும் மிக முக்கியமான பகுதிகள். எங்கே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது பார்க்கின்ற போது ஈரானினுடைய ஸ்பஹான் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதி, அந்த ஸ்பஹான் என்ற பகுதியிலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது இஸ்ரேலினால். எப்படியா ஏன் இந்த ஸ்பஹான் என்ற பகுதிக்கு இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது ஈரானினுடைய அணு உலைகள் அங்கேதான் அமைந்திருக்கின்றது, அணு ஆராய்ச்சி நிலையங்கள் அங்கேதான் அமைந்திருக்கின்றது. அதே போன்று மிக முக்கியமான ஏவுகணை தளங்கள், அங்கே ராணுவ பயிற்சி நிலையங்கள் எல்லாம் அமைந்துள்ள அந்த பகுதி நோக்கித்தான் இந்த இஸ்ரேல் அந்த ஸ்பஹான் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதி நோக்கி தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஆனாலும் இப்போது ஈரானினுடைய அரச தொலைக்காட்சி, இப்போது அரச ஊடகம் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது, அணு உலைகளுக்கோ அல்லது அணு ஆயுத அணு உலைகளுக்கு எந்த விதமான சேதங்களும் ஏற்படவில்லை என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது கடுமையான ஒரு போட்டி நிலை அல்லது மோதல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். காரணம், பழிக்கு பழி தீர்க்கின்ற செயற்பாடுகளை இரண்டு நாடுகளும் செய்து வருகின்ற போது அமெரிக்காவினுடைய இந்த ராணுவ ஆலோசகர் ஒருவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக ஈரானிடம் பல ஆயுதங்கள் இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக வடகொரியாவிலிருந்து 72 மணித்தியாலங்களிலே ஈரான் இந்த அணு ஆயுதத்தை ஈரானுக்குள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்துவிடும் இந்த பதில் தாக்குதலை நடத்துகின்ற போது. எனவே உலகம் இந்த மூன்றாம் உலக மகா யுத்தத்தை சந்திக்காது தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இப்போது ஹமாஸ் அதே போன்று இஸ்ரேல் போரானது இப்போது திசை திரும்பி ஈரான் இஸ்ரேல் என்று நிலைக்கு மாறிவிட்டது. இரண்டு நாடுகளுமே பரம எதிரிகள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த அவர்கள் சுதந்திரமடைந்த நாடு, அதாவது இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்பட்டு 20 வருடங்களுக்கு பின்னர் ஒரு மிகப்பெரிய பரம எதிரிகளாக அவர்கள் மாறியிருந்தார்கள். கிட்டத்தட்ட 1960க்கு பின்னர் தான் எதிரிகளாகவே இந்த இரண்டு நாடுகளும் மாறியிருந்தது. இந்த ஈரானை ஏன் இஸ்ரேல் தாக்க வேண்டும் என்று பார்க்கின்ற போது இந்த ஹமாஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த காசாவுக்குள்ளே அமைந்திருக்கிற ஹமாஸுக்கு ஆயுதங்களை வழங்குவது இந்த ஈரான் தான். அதே போன்று ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதங்களை வழங்குவது இந்த ஈரான் தான். அதே போன்று ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு ஆயுதங்களை வழங்குவதும் இந்த ஈரான் தான். எனவே இப்படியாக பலதரப்பட்ட செயற்பாடுகளை, அதாவது இந்த கிளர்ச்சியாளர்களுக்கான ஆயுத உதவிகளை ஈரான் வழங்கி கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களை தடுக்க வேண்டும் அல்லது அவர்களை எச்சரிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் செய்த வேலையானது இப்போது ஒரு மிகப்பெரிய ஆபத்திலே வந்து முடிந்திருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே போர் மூழ்கின்ற போது இரண்டு துருவங்களாக மாறி போகும். இதிலே மிக முக்கியமாக இஸ்ரேல் ஆதரவு நாடுகள் என்று பார்க்கின்ற போது மேற்குலகம், அமெரிக்கா, அதே போன்று இங்கிலாந்து, பிரித்தானியா, அதே போன்று பிரான்ஸ், அதே போன்று ஜெர்மன் போன்ற நாடுகள், அதாவது மேற்குலக நாடுகள் அத்தனையுமே நேட்டோ நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மாறிவிடும். அதே போன்று ஈரான் ஆதரவு நாடுகள் என்று பார்க்கின்ற போது அவர்கள் தான் இப்போது பலமான நிலையிலே இருக்கின்ற நாடுகள். இந்த ரஷ்யா, அதே போன்று சீனா, அதே போன்று வடகொரியா, அதே போன்று இன்னும் பல இந்த தென் அமெரிக்க கண்டத்திலே உள்ள பல நாடுகள், அதே போன்று ஆப்பிரிக்காவிலே தென்னாப்பிரிக்காவெல்லாம் இந்த ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடு கொண்ட நாடு, ஆப்பிரிக்க நாடுகள் பல ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடு கொண்ட நாடுகளாக வலம் வருகின்றது. ஏன் எங்களுடைய அதாவது இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கூட அவர்கள் யாருக்கு சார்பாக செயற்படுவார்கள் என்றால் ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொள்வார்கள். எனவே இது ஒரு இரண்டு துருவங்களாக இந்த உலகம் பிரிந்து செல்வதற்கு வாய்ப்பாக அமைய போகின்றது. எனவே இந்த நிலை, அதாவது இன்று காலை இஸ்ரேல் மீண்டும் ஈரான் மீது நடத்திய தாக்குதலினால் மீண்டும் பழிக்கு பழி தீர்ப்போம், அதாவது பதிலடி கொடுத்தே ஆகுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது ஈரான் களமிறங்கி இருக்கின்றது. எனவே இன்று அல்லது நாளைய தினம் ஈரான் எப்படியான தீர்மானங்களை எடுக்கப் போகின்றது என்பதை பல ஊடகங்கள் வாயிலாக அவர்கள் அறிவித்து விடுவார்கள். அத்தோடு இது ஒரு பெரும் எச்சரிக்கை செய்தி, அதாவது இந்த தாக்குதலுக்கு முன்னர் தான் இந்த எச்சரிக்கை செய்தியை இந்த ஈரான் வெளியிட்டிருந்தது. குறிப்பாக இந்த தாக்குதல் இன்று காலை இடம்பெற்றிருந்தது, இன்று அதிகாலை. ஆனால் அவர்கள் நேற்றைய தினம் எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள், இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் இதுவரையில் இந்த உலகம் பயன்படுத்தாத ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். யாரும் பயன்படுத்தாத ஆயுதங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பதில் தாக்குதல் இப்போது இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே போர் மூழ்கின்ற போது மக்களினுடைய இறப்பு தான் அதிகரிக்கப் போகின்றது என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. எனவே இந்த ஐக்கிய நாடுகள் சபை போன்ற நிறுவனங்கள் இதை அல்லது அமைப்புகள் உடனடியாக விரைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது ஏன் இலங்கை இதற்குள்ளே தொடர்பு படுகின்றது என்று பார்க்கின்ற போது இந்த பதுளை மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற உமா ஓயா திட்டம் என்ற ஒரு விடயம், அதாவது பதுளை மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற உமா ஓயா என்று சொல்லப்படுகின்ற அந்த நீர்ப்பரப்பல அந்த நீர்த்தேக்க பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த அபிவிருத்தி திட்டங்கள் சார்ந்து இந்த ஈரான் தான் அதிலே தங்களுடைய நிதி உதவிகளின் அடிப்படையில் இந்த அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டு வந்தார்கள். எனவே எதிர்வருகின்ற 24ஆம் தேதி அன்று ஈரானினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற இப்ராஹிம் ரைசி அவர்கள் எதிர்வருகின்ற 24ஆம் தேதி இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். இதை ஈரானும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி விட்டது. அதே போன்று இலங்கை அரசும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி விட்டார்கள். காரணம், அந்த உமாஓயா திட்டத்தை திறந்து வைப்பதற்காக அல்லது மக்களிடம் கையளிப்பதற்காக ஈரானினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற இப்ராஹிம் ரைசி தான் இலங்கைக்கு வர இருக்கின்றார். அதே போன்று இலங்கையினுடைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே ஆகியோருடைய தலைமையிலே தான் அது மக்களிடம் கையளிக்கப்பட போகின்றது இந்த உமாஓயா அபிவிருத்தி திட்டம். எனவே இதற்காக 24ஆம் தேதி இலங்கைக்கு வருகின்றார். இதற்கு கடும் எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதுதான் மிக முக்கியமான விடயம். இலங்கைக்கான அமெரிக்காவுடைய தூதரகம், இலங்கையில் இருக்கின்ற தூதரகம் இதற்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றது. காரணம், இதிலே நல்லுறவுகளிலே அமெரிக்க இலங்கை நல்லுறவுகளிலே பிளவு ஏற்படும். காரணம், இந்த அமெரிக்காவும் ஈரானும் பரம எதிரிகள், யாராலும் மறுத்துவிட முடியாது. அதுவும் இப்போது இஸ்ரேலோடு மோதல் என்றால் அது இன்னும் அந்த நிலை கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. அதோடு இந்த போர் பதட்டம் காணப்படுகின்ற போது ஈரானினுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகின்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதோடு இஸ்ரேல் இப்போது எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேல் என்ன விடயம் செய்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது இலங்கைக்கான விமான பயணங்களை எல்லாம் இப்போது நிறுத்தி இருக்கின்றார்கள் இஸ்ரேல். எனவே இது ஒரு பெரும் ஒரு இலங்கைக்கு எச்சரிக்கையாக இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு பாகிஸ்தானோடும் பல கடல்சார் ஒப்பந்தங்களை இலங்கை போடுவதற்கான வாய்ப்புகள் அல்லது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஈரானினுடைய ஜனாதிபதி இலங்கைக்கான வருகையானது இலங்கை மீது மேற்குலகத்தினுடைய பார்வையை மாற்றப் போகின்றது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. ஏன் இந்த ஈரானோடு இப்போது நல்லுறவை நட்புறவை இலங்கை பேணுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது அதிகமான எரிபொருளை இந்த ஈரானிடமிருந்து இலங்கை பெற்றிருக்கின்றது. இதற்காக சொற்ப நாட்களுக்கு முன்னர் தேயிலையை கூட இந்த எரிபொருளுக்கு பதிலாக தேயிலையை இங்கிருந்து ஏற்றுமதி செய்திருந்தார்கள். அப்படியான விடயத்திலே குறிப்பாக இந்த ஈரான் இலங்கைக்குள்ளே பல அபிவிருத்தி திட்டங்களை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வதற்கு தங்களுடைய நிதியுதவியின் பேரிலே செய்வதற்காக முன்வந்துதான் இந்த உமாஓயா திட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். எனவே இதன் அடிப்படையிலே இப்போது பல நாடுகளும் இலங்கைக்குள்ளே கால் வைக்கின்ற போது ஈரானும் கால் வைத்திருக்கின்றது. ஆனாலும் ஈரான் கால் வைக்கின்ற இந்த காலகட்டம் தான் ஒரு இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க போகின்றது என்பதை யாருமே மறுத்துவிட முடியாது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது மேற்குலகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மேற்குலக நாடுகள், இஸ்ரேல் போன்ற பல நாடுகள் இதற்கு கடும் அழுத்தங்களையும் எதிர்ப்புகளையும் இப்போது கொடுக்க போகின்றார்கள். அல்லது அந்த விடயம் நடந்தேறினால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி கடந்து செல்ல போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.